எல்லாருக்கும் சாந்தி சமாதானம் உண்டாகட்டும். அது வந்து நான் எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு ரொம்ப அருமையா பண்ணியிருப்பாங்கன்ட்டு. இதுல முக்கியமா அஹ், இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு உங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்ததுக்கு இறைவனுக்கு நன்றி சொல்லணும் ரொம்ப முக்கியமா. அப்புறம் வந்து எல்லா குழந்தைங்களும் ரொம்ப அருமையா பண்ணாங்க, ரொம்ப சிறப்பா பண்ணாங்க. எல்லாருமே நல்லா பண்ணீங்க, யாருமே குறைவா மதிப்பிட முடியாது. இதுல ரொம்ப முக்கியமா டீச்சர் வந்து நிறைய உங்களை தயார் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நீங்க வந்து நன்றி சொல்லணும். முதல்ல இறைவனுக்கு நன்றி சொல்லணும். எல்லாருமே இப்படி ஒரு வாய்ப்பு இந்த இடத்துல கிடைக்குது, நிறைய நல்ல விஷயங்களை வந்து கத்துக்கிறதுக்கு. இது வந்து இது உங்களுக்கு ஒரு ஆரம்பம் தான். இது வந்து நிறைய தொடரணும். நீங்க வந்து ஆர்வமா வந்து என்ன பண்ணணும், நான் என்ன பண்ணணும், நான் இன்னும் என்ன பண்ணணும், நான் எனக்கு என்ன பண்ணணும், நெய்பருக்கு என்ன பண்ணணும், நான் அந்த சொசைட்டிக்கு என்ன பண்ணணும், அவங்க யாரா இருக்கட்டும் இந்த சொசைட்டிக்கு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் சிந்திக்கணும். இதுல முக்கியமா டீச்சருக்கு பெரிய பங்களிப்பு இருக்கு. நிறைய அழகா பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நீங்க thanks சொல்லணும். அவங்களோட ஒத்துழைக்கணும். மேல மேல நீங்க நிறைய அடுத்த அடுத்த இதுக்கு வரணும். இதை விட பெரிய ப்ரோக்ராம்லாம் பண்றதுக்கு அவங்க பேரண்ட்ஸும் பாத்தீங்கன்னா ஆர்வமா கூடவே வந்து உட்கார்ந்து அமைதியா கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க வந்து உங்களுக்கு எல்லாம் கோஆபரேட் பண்ண போய் தான் உங்க நீங்க இந்த அளவுக்கு பண்ணிருக்கீங்க. நீங்க அம்மா அப்பாவுக்காக நீங்க ப்ரே பண்ணணும், அவங்களுக்கு thanks சொல்லணும். ஏன்னா அவங்க சொல் கேட்டு நடக்கிற மாதிரி நல்ல பிள்ளைங்களா ஆகணும். ஆனா உங்களுக்கு வாழ்க்கையில வந்து பெரிய வெற்றி கிடைக்கும். அஹ் நானும் உங்களுக்காக ப்ரே பண்றேன். உங்களை வாழ்த்தி அமைகிறேன்.